கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு களத்திரக்காரகன். பொதுவாகவே குரு பகவான் இயற்கை சுபர் என்று அழைக்கப்படுவார். எல்லா ராசிகளுக்கும் செல்வத்தை வாரி கொடுப்பவர். திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய கடவுள் யார் என்றால் குரு பகவான். ஒருவர் ஜாதகத்தில் ஜோதிடம் எடுத்து காண்பிக்கும் பொழுது குரு பலம் வந்துவிட்டது, உங்கள் பையனுக்கு முடிஞ்சிடும், உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும், குரு பலம் இல்லை, இன்னும் ஒரு வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும் சொல்லுவாங்க. அந்த குரு பகவான் இப்பொழுது அதிசார குருவாக கடகராசியில் உச்சம் பெற்று உள்ளார். 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று உள்ளார். ராசிநாதனை பார்க்கிறார், புதன் பகவானை பார்க்கிறார். கன்னிராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். 3 நாட்கள் மிக பொறுமையாக இருப்பது நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சில நன்மைகள், சில பணவரவுகள் ஏற்படும், சில தேவையில்லாத கசப்புகளும் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கோபத்தை அடக்கிக் கொள்வது நல்லது. மனைவியிடத்தில் கணவனிடத்தில் மிக பொறுமையாக பேசுவது நல்லது. தன்னுடைய உயர் அதிகாரிகளிடமும் அல்லது சக பணியாளர்களிடம் மிக வார்த்தைகளை எண்ணி பேசுவது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் பௌர்ணமி திதி. இன்று பௌர்ணமி. பெருமாளை கும்பிட்டா நல்லது, சிவபெருமானை கும்பிட்டா நல்லது, திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போனால் நல்லது. பௌர்ணமி அன்று சந்திர பகவான் அதிகமாக நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். மனோகாரகன் சந்திர பகவான். கடவுளை வழிபட்டால் கெட்டது விலகும். நம்முள் அடங்கி உள்ள நமக்கு தெரியாத கெட்ட சக்திகள் வெளியே செல்லும். பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம். கன்னிராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். 3 நாட்கள் கவனமாக இருப்பது நல்லது. கிரக நிலைகளை பார்த்தால் சுக்கிரன் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள், புதிய வியாபாரங்கள் தொடர்பு ஏற்படும். சம்பள உயர்வு ஏற்படும். திருமணமாகால் திருமண பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். தந்தை மூலமாக, அப்பா மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். அடுத்து 3இல் புதன் செவ்வாய். புதன் குரு பார்வை பெறுகிறார். மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் அதிர்ஷ்டமான நேரம். விரைவில், மிக விரைவில் விடிவு காலம் கன்னிராசிக்கு. எனக்கு தெரிந்தவரை ஒரு 7-8 வருடங்கள், 10 வருடங்களாக கன்னிராசினியர்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார்கள்.
என்ன அண்ணன் தம்பிக்கு சண்டை, அக்கா தங்கச்சிங்க சண்டை, அப்பா பிள்ளைங்க சண்டை, மகனால் ஏமாற்றம், மகளால் ஏமாற்றம், அல்லது கணவன் மனைவி உறவில் சண்டை, சொந்தக்காரங்க சண்டை, பணம் கொடுத்து ஏமாந்துறது, நிறைய கடன் சூழ்நிலை, வேலையே இல்லை, ஒரு வேலை முடித்து இன்னொரு வேலை நல்ல அதாவது முடிஞ்சு ஒரு அந்த அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு அதன் மூலம் குடும்பத்தை சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு அதுக்கு கஷ்டப்பட்டால் கடைசியில் அது வந்து தடையாக போய் நின்று ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். இதெல்லாம் இனி மாற வேண்டிய காலம். விரைவில் விடிவு காலம். உங்கள் திறமைகளை வைத்து அந்த விடிவு காலத்தை நல்ல ஒரு வெளிச்சமான காலமாகவும், இனி நீங்கள் வாழப்போகும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உங்களை தொடராத வண்ணம் நீங்கள் பாதுகாத்து கொள்வது நல்லது. கஷ்டங்களை சிம்ம கன்னிராசிக்கு ராகதசையில் நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க. குரு தசை நிறைய நிறைய கஷ்டங்களை கொடுக்கும், அவமானங்களை கொடுக்கும், அசிங்களை கொடுக்கும். ரோட்டில் போயினே இருந்தால் எவனோ ஒருத்தன் வந்து அவனே வந்து இடிச்சுட்டு அவனே நம்மளை திட்டிட்டு போவான். ஃபோனில் ஒருத்தர்கிட்ட பேசினே இருந்தால் எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் பேசியிருப்பாங்க, கான்ஃபரன்ஸ் காலில் பேசியிருப்பாங்க. கான்ஃபரன்ஸ் காலில் அவங்க கட் பண்ண மறந்துட்டு இருப்பாங்க. உடனே வந்து அவன் வந்து உங்களை தப்பாக பேசியிருப்பான், நீங்கள் அதை கட் பண்ணாமல் மறந்துருப்பீங்க. உங்களுக்கு மன கஷ்டம், மன சஞ்சலம், தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர்லாம் வரக்கூடிய நேரம். கவனமாக இருப்பது நல்லது. கன்னிராசி அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் மன்னிக்கவும், ஆறாம் இடத்தில் ராகு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்வதற்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் என் மகள் திருமணமாகி பேரனும் பேத்தி இருக்காங்க, வயது வந்த பேத்தி இருக்காங்க. ஆனால் என்னுடைய மகள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரலை, ரொம்ப கஷ்டப்படுறோம். என் மகன் திருமணமாகிவிட்டு பொண்டாட்டி கோச்சின்னு போனாங்க, எவ்வளோ சமாதானம் பணம் வரல. இது மாதிரி பிள்ளைகள் மூலம் கவலைப்படும் தாய் தந்தையருக்கு திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய தாடி கொம்புன்னு ஒரு ஊருக்கு, அந்த ஊரில் சவுந்தரராஜ பெருமாள் இருக்கார். அது ஒரு 1500 ஆண்டுகள் பழமையான கோயில். அங்கே வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் பெருமாள் கோயிலில் சிவபெருமான், அவருக்கு அந்த அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதி அன்று அபிஷேகங்கள் நடக்கும். மிகப்பெரிய கூட்டங்கள் வரும், நிறைய பேர் விளக்கேற்றுவாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த தரிசனத்தை அந்த சொர்ணாகர்ஷண பைரவர்கிட்ட வேண்டிக்க, என்னுடைய மகள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என்னுடைய மகன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
எனக்கு கடன் இருக்குது, கடன் நீங்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், திருமணம் ஆகணும், ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, மறுமணமாக வேணும், நான் இரண்டாவது வாழ்க்கையாக நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க. அங்கே வந்து அந்த கோயிலில் பெருமாளுக்கு எதிரில் ஒரு 15 அடி ஹைட்டில் மன்மதன் ரதி அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் வீட்டில் யாருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குதோ அவங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்த மாதமும் வரும், 9 மாதம் தொடர்ந்து வரும். இல்லை ஒரு மாதம் போயிட்டு கடைசியாக 9ஆம் மாதம் போயிட்டு வாங்க. அதுக்குள்ளே உங்கள் மகள் மகன் வாழ்க்கையில் பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். நல்லதே நடக்கும். அந்த கோயிலில் உடம்பு சரியாதவங்களுக்கு தன்வந்திரி பெருமாள் இருக்குது. அவருக்கு அபிஷேகம் அல்லது அர்ச்சனை செய்தால் நோய் விலகும். கன்னிராசி தன்னுடைய காயங்களை எல்லாம் சரி செய்து கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. எத்தனையோ வருடங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஜோதிடரும் நிறைய பதிவுகள் போடுவாங்க. அந்த பதிவுகளை போட்டு உங்களுக்கு ஓஹோனுக்குது ஆஹானுக்குது எல்லோரும் சொல்லுவாங்க, நானும் சொல்லியிருப்பேன். அது வந்து ஒரு தனிப்பட்ட ஜாதகருக்கு அல்ல, பொதுவான காலகட்டங்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் 12 மாதங்களுக்கு ஒவ்வொரு, இப்போ மறுபடியும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு வரணும்னா 12 வருஷம் காத்துக்கணும். 12 வருஷங்கள் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்துக்கு தேவையான செல்வங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். 3ஆம் இடத்தில் குரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு, 5ஆம் இடத்தில் குரு, பதவி உயர்வு, சம்பளம் உயர்வு, திருமண வாழ்க்கை, பிள்ளைகள் மூலம் நன்மைகள் எல்லாம் ஏற்படும் குரு பார்வை யோகம். அடுத்து நேரடியாக கலத்திரஸ்தானத்தின் மீது குரு பார்வை. அந்த குரு பார்வை உங்க ராசியை பார்க்க, உங்க ராசியிலிருந்து 7ஆம் இடம் கணவன் மனைவி ஸ்தானத்தை பார்ப்பதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். அதாவது மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும், நிறைய நன்மைகள் உண்டாகும். கன்னிராசிக்காரர்கள் உங்களை விட பலசாலி யாரும் இல்லை. நீங்க எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சிட்டீங்க. அதனால இப்போ வரக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சும்மாவே நேரம் நல்லாகுது எல்லாத்தையும் நம்ம ஜோசியத்தில் கேட்டுட்டு நம்ம எதுவுமே செய்யலைன்னா, நம்ம பாட்டுக்கு எப்பவுமே ஆஸ் யூஸ்வலாக இருந்தோம்னா எதுவுமே வந்து நல்லது நடக்காது. புதிய முயற்சிகள், அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான வெற்றிகளை தொடரக்கூடிய புதிய முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். கோபத்தை வச்சுக்காதீங்க. கோபம் ஒரு குப்பை. அந்த குப்பையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையே குப்பை ஆகிடும். அதனால கோபத்தை வச்சுக்காதீங்க. அன்பு பாசத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். சொந்தக்காரங்ககிட்ட பிடிக்கலன்னா தூரம் ஒதுங்கிடுங்க. இவங்க வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லைன்னா அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க அவங்கள. அவங்கள எங்கே கல்யாணத்தில் எந்த இடத்துல பார்த்தாலும் பேசாதீங்க. நல்லவங்களா இருந்தால் பேசுங்க. இவங்க உறவு தேவை, நல்லவங்கன்னா பரவாயில்ல. எல்லா குடும்பத்துலேயும் கோபதாபங்கள்லாம் வரும். ஏன்னா ஆனால் வந்து கோபதாங்கள்லாம் வரும். ஆனால் சரி செஞ்சுக்கலாம். ஆனால் இவங்க துரோகிகள் என்றால் அவர்களை வாழ்க்கையில் சேர்த்துக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். கன்னிராசிக்கு இந்த நேரம் நன்மைகள் தரும் நேரம். 3 நாட்கள் சந்திராஷ்டமம். விநாயகர் பெருமானை வழிபடுங்கள், வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் உடல் ஆரோக்கியம், விபத்துகள் ஏற்படாது. பேய் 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 பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து சூனியம் வச்சுருக்காங்கன்னா நீங்கள் லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க. குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், நிம்மதி உண்டாகும். கன்னிராசினியர்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகட்டும் என்று நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கு நன்றி.